நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு ஒரு அசகு வெசகு வந்தான்னு ஒரு பேர் இருக்குடா. தங்க நல்ல புட்டிய
என் புட்டிய ரூபா என் ஆர்ப்பரிக்கும் உன் வீச்ச ரூபா கருப்பேன் வீச்ச கருப்பேன் தாமடுக்கு அந்த கல்லு செடி மல்ல விட்டு கிளப்பிருச்சுடா ராமனா.
எங்கள் ஆத்தா தொட்டிச்சம்மனும் அந்த ஜோனா சாமி அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு நான் கூப்பிட்ட குரலுக்கு இந்த மேடைக்கு எந்த ஊருக்கும் ஓடோடி வரோம். 600 வருஷம் உனக்கு சீமா கருவை உடமறந்தான் படுக்க முன்னாடி ஊற்று தண்ணி என்ன வத்தலை. கள்ளிச்சேரி காளி முனி ஐயா ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவிங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த அந்த காடம்பட்டி சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. தெய்வம் கூப்பிட்டோன்னே எந்த ஊரில் வருதோ அந்த ஊரில் தான் தெய்வம் துடியாக இருக்குன்னு அர்த்தம். நான் கூப்பிடும்போது கொஞ்சம் சுணங்குச்சுன்னா அப்புறம் சுணங்கித்தான் உங்களை காப்பாற்றும். ஹலோ
சேதுபதி நாடு சேது
பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காத்த என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் காடம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி தொட்டுச்சிய கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் கூப்பிடுறது கேட்கலையா என் ஜோன ஜமையாட்டா. கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட வா வா வா. நாரே பறக்காத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை 48 மட பாஜான ராமநாடு. அந்த ராமநாட்டு கலுங்கடி தான் படுக்க என் 48 மடையை விட்டு ராமநாட்டு மண்ணுல புழுதி கலப்புதுடோ. இன்னைக்கு கருப்பே வெள்ளா குதிரை உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பொல்லாத கருப்பு உன் இடமணிய மேமாட்டு. ஆதி காலத்தில் இந்த காடாம்பட்டி கிராமத்தில் நம்ம பாட்டையும் பூட்டையும் எப்படி வாழ்ந்தாங்க, இங்கே எப்படி இந்த ஜாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க. குடிக்க உரல் இல்லே காடாம்பட்டியில் குடிக்க கஞ்சி இல்லை, கையெடுத்து கும்பிட உங்களுக்கு சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிருமுன்னு காடம்பட்டி கிராமத்தில் 12 வருஷம் பாராமலை இல்லை.
அப்ப பஞ்சந்தாங்களே காடம்பட்டியில மழை இல்லாம கம்மாகரையெல்லாம் இங்க கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்துல பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க சோனையா சாமிய.
சோனையா.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில காடம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு காடம்பட்டியில் நம்ம கிளவி மயிலு கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில காடம்பட்டியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த காடம்பட்டி சாமிக்கெல்லாம் என் தொட்டி சிக்கும் சோனையாவுக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் நம்ம இங்கே மாலை வாங்கக்கூடாது, நம்ம சாமிக்கு அழகு கெட்டுமுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்கே கனத்த வார ஏத்தி சோனையாவுக்கு வளர்த்த காரி மாடை ரெண்டா போட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்கே தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் என் சோனையாவுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தெரு முட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி தொட்டிச்சி அம்மனுக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்ட பூட்டியாய் அங்கே கனத்த வர ஏத்தி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய காடம்பட்டியில உள்ள என் சோனையாவ காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா, இங்க காடம்பட்டியில இருக்க சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. 1000 பாட்டிலு சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டில சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு 3000 பாட்டில சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நான் தினமும் மண்டியிட்டு வேண்டுன என் கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா உனக்கு 600 வருஷமா உடம்பரம் தாண்டா படுக்க. இன்னைக்கு கள்ளிச்சேரி மந்தையில உடம்பல்லு சத்தம் கேக்குதுடா. கிளம்பிட்டான்டா என் காளி முனி ஐயா. உன் தங்கச்சி தொட்டிச்சிய கூட்டிக்கிட்டு அந்த கள்ளிச்சேரி கம்மாயா உனக்கு கிழக்க வார்த்தை வார்வையா.
முனி ஐயா
என் காளி முனி ஐயா உன் சீம கருவ விறக ஒத்த முள்ளையவனும் தொட முடியாதாட்டா. என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்சு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா இந்த காடம்பட்டியில உள்ள உன் சாமி எல்லாம் இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. 18ஆம் படி பெரிய கருப்பு,
கருப்பு
என் 18ஆம் படி பெரிய கருப்பு, நீ எரிஞ்ச ஈட்டியும் நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு ஒரு அசகு வெசகு வந்ததில்லை. அந்த 18 லாடர்களை இனி படிக்கட்டாக்குனது உண்மையான டேய் அழகு மலை காடு அட அருவி மலை ஜோங்க என் தீர்த்தக்கர ராக்க கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு பின்னலிட உனக்கு நொண்டி சோனையான்னு ஒரு பேர் இருக்குடாட்டா.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் விச்ச ரூபா உனக்கு விச்ச ரூபா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் என் சோனையோட வீச்சர்வாடாடா. இந்த கீநாட்டு மண்ணுக்கு என் கருப்பை வந்தது உண்மையானா அந்த மலைத்தாட்டு தண்ணியில உன்னை ஒத்தையில விட்டதுக்கு இந்த நாட்டு மக்களை காத்த உண்மையானா என் கருப்பை கொஞ்ச நேரம் விளையாடுறாட்டா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
யார்கண்ட நல்ல என் புட்டியருவா என் ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
அழகு மலை புடியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உன் சல்லடமா.
மற்றவங்களாம் உட்காருங்க, மற்றவங்களாம் உட்காருங்க,
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே
மற்றவங்களாம்
ஏ
சல்லடாமா.
உட்காருங்க,
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு என் முல்ல பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
மற்றவங்களாம் உட்காருங்க.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமாட்டா. கருப்பு
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ஏன் மலட்டாட்டு தண்ணி ஏடா கருப்பேன் தண்ணி ஏடா, உன் பெட்டி ஒத்தையில வருது. அந்த கீநாட்டை இறங்கி அந்த 18 நாடுகளை படிக்கட்டாக்கி அந்த கலுங்கடி பொட்டல்ல என் நொண்டி சோனையாட்டா அந்த மானாமதுல இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் கலப்புதான் குதிரை ஆடி இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த காடம்பட்டி சாமி கை கால் சோகத்தை கொடுக்க கொஞ்ச நேரம் வீரத்தை அறியட்டும். விளையாடுற பாப்பாட்டா.
ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, இறங்கி வாடா கருப்பா, இறங்கி வாடா மான, இறங்கி வாடா.
ஏன் கள்ளு செடி தான் படுக்க கருப்பேன் தான் படுக்க அந்த கள்ளு செடி மல்ல விட்டு கிளப்பிருச்சுடா ராமநாட்டு கருப்பு. ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓட்டி வந்தாண்டா எங்க கருப்பு, வரான் தந்தாண்டா தங்க
கருப்பு கருப்பு. அண்ணே எல்லாரும் அமைதியா அப்படியே உட்காருங்கண்ணே. அண்ணே தயவு செய்து எல்லாம் அமைதியா உட்காருங்க அப்படியே.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. நல்லா தானே போயிட்டு இருக்கு. சாமி இறக்கிறாங்க, சாமி ஆடிட்டு இருக்காங்க. நீங்கள் அமைதியாக உட்காரலாம்ல, மற்றவெல்லாம் உட்காருங்க.
காடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத சோனையாவம்மா சோனையா தத்துரமா இருக்கிறானையா, மக்களுக்கு நோய் நொடிய தேக்கிறானையா. காடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா தொட்டிச்சியமே இருக்கிறாளையா, தொட்டிச்சியம்மே தத்துருமா வந்துட்டாளையா, தொட்டிச்சியம்மே தத்துருமா வந்துட்டாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. 18 படிகருப்பா கருப்பையா தத்துருமா இருக்கிறானையா, 18ஆம் படியா தத்துருமா இருக்கிறானையா.
காடம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத சோனையாவம்மா சோனையா தத்துருமா இருக்கிறான் ஐயா. தொட்டிச்சி அம்மா நோய் நொடிய தீர்க்கிறாளையா. தெய்வம் புள்ள மலை அறிக்கை நாட்டு மக்களை காத்து கொடு. அதுக்கு தான் உன்னை நாங்கள் கையெடுத்து கும்பிட்றோம். நீயே எங்களுக்கு கட்டுப்படாமல் நின்றேன்னா நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? சரிண்ணே, அவ்வளோதான். சாமி இருக்குது. சாமி ஆடுற ஆளுகள்கிட்ட பூரா எல்லாரும் வெள்ளி செவ்வாய் விகுதி வாங்குங்க. இங்கே என்ன உங்களுக்கு வேலை? அதுக்கு தானே வயிறேன். சாமி இறக்கும் போது நீங்கள் ஏன் விடுற வரிய? அவருக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, சிரிப்பழகி, புன்னைய அரசி. ஆளு ஜெம்ம பிகராக இருக்கும், ஆனால் அடுத்த என் பொண்டாட்டி. நான் என்ன செய்வேன்? அதை அவளை போட்டு நல்லா கட்டி பிடிக்கலாம் பார்த்தா புரிஞ்ச யூடியூப்பில் பார்த்துட்டு அடியாளை கூப்பிட்டு வரேன் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு. நான் என்ன செய்வேன்? புதுக்கோட்டை ஏன் செய்வேன், என் செய்வேன், என்ன செய்வேன்? செய்வோமே. புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே பவுடர் போட்டு கொண்டிருக்கிறான். 13 கிலோ எலும்பும் 5-7 கிலோ சதையும் 2 கிட்னியிலே போன வாரம் காரைக்குடி பக்கம் செம்மனிலே ஒரு கிட்னி உதிர்ந்து விழுந்துருச்சு. அதை எடுத்து ஒட்ட வைத்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாடக நோட்டீஸ் உபயம் கே நாகராஜ் ஆசிரியர், காடம்பட்டி. ஒளி ஒளி அமைப்பு அருமையான மைச்செட்டு. நான் மற்ற மைச்செட்டில் இந்த இதை வைங்க அதை வைங்கன்னு சொல்லிட்டேன், ஆனால் உன் கையை ஒழுங்காக வச்சுட்டியே அன்பு தம்பி. உண்மையிலேயே நீ நல்லா இருப்பையா. இப்படி சிரிச்சுக்கிட்டே ஆப்ரேட் பண்ணால் கோபத்தில் வந்து, ஆனால் நீ ரொம்ப சித்திரவதைப்பட்டிருப்பிய. ஒரு சில ஊரில் வந்து இளவட்டம் பூரா ஆளுமா டோலுமா போடுன்னுவேன், வயசான ஆளு பூரா விவசாயி பாட்டு போடுன்னுவேன். அப்படி ஏதாவது அதை போடு இதை போடுன்னா நீ என்ன பண்ணுறீன்னா ஒரு பூட்டை போட்டு வீட்டில் போய் ஒரு தூக்கத்தை போடு. தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது கருங்காலக்குடி. கருங்காலக்குடி மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய தெய்வம் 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 ஆடியோ. சூப்பர்யா, போடியா, சூப்பர்.
தெய்வமே.